ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த காலம் எங்க ஆச்சி தாத்தா காலத்துல உள்ள ஒரு உளுந்து உசிலி கொழுக்கட்டை தான் பார்க்க போறோம். சரியா?
உளுந்து
உசிலி, பருப்பு உசிலி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல கிடையாது, கோயம்புத்தூர் அந்த ஏரியால பருப்பு உசிலின்னு சொல்லிட்டு ஒண்ணு செய்வாங்க. இது வந்து உளுந்து உசிலியாம்.
ம்.
அதை வந்து சடங்கானவங்களா இருக்கட்டும், கன்சீவாக இருக்கு பிள்ளை உண்டாயிருப்பாங்களா, அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. முதுகு பலம் எல்லாத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை. அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம், டிஃபன் மாதிரியும் சாப்பிடலாம்.
ம். சரி.
அதுக்கு கருத்த உளுந்து, வெள்ளை உளுந்து, எந்த உளுந்துனாலும் நம்ம சேர்க்கலாம். ஓகே, அதுக்காண்டி நான் ஆனா இதுல என்னன்னா, இந்த உளுந்து ஒண்ணு லைட்டா ஒரு புளிப்பு சுவை வேணும்.
ம்.
அப்படின்னா கொஞ்ச நேரம் நிறைய நேரம் கோரை போடணும்.
ம். ம்.
நான் நேற்று நைட்டு கோரை போட்டு 2-3 தடவை தண்ணியில நல்லா அலசி விட்டுட்டேன், ரன்னிங் வாட்டர்ல. ஏன்னா அந்த புளிப்பு ரொம்ப புளிச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஃபைன் பேஸ்டா அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. பருப்பு வடைக்கு அரைப்போம்ல, அந்த இதுல அரைக்கணும். ஓகே, நம்ம அது எப்படின்னு பார்ப்போமா? அரிப்புல போட்டு வச்சுட்டேன். தண்ணியே வேண்டாம், உளுந்து நல்லா சாஃப்டா இருக்கணும். அதனால தண்ணி ஊத்தாம நினைச்சிடும் இருக்கணும். தேவையான அளவு உப்பு ஃபர்ஸ்ட் போட்டுரும். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்னா. அடுத்தால பச்சை மிளகு
ம்.
ஒரு பச்சை மிளகாய் போதும். பெரிய பச்சை மிளகுனால ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்க என்ன செய்திடலாம், எடுத்துக்கிடலாம். இதுக்கு கூட லைட்டா ஒரு டேஸ்ட் வேணும். ஏன்னா உளுந்துனாலே கொஞ்சம் ஒரு கசப்பு மாதிரி இருக்கும். அதுக்காக வேண்டி கொஞ்சமா ஒரு ஸ்பூன் போல, ஏன்னா நம்ம லாஸ்ட் தேங்காய் நிறைய ஆட் பண்ண போறோம், கொஞ்சமா போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு பார்ப்போம்னா. சாரி, உளுந்து உசிலி கொழுக்கட்டை செய்ய போறோம்ல, கொழுக்கட்டை வந்து பச்சரிசி மாவு தான் எடுக்கணும். எந்த கடையில வாங்குற மாவா இருந்தாலும் சரி, எந்த மாவா இருந்தாலும் சரி, முதல்ல லைட்டா வறுத்துக்கிடணும். லைட்டா நம்ம வறுத்துட்டோம்னா அந்த மாவு மேல உள்ள நல்லா சாஃப்டாவும் வரும், ட்ரை ஆகாது. கடையில வாங்கின மாவு சீக்கிரம் ட்ரை ஆகும் பார்த்துருக்கீங்களா? அந்த ட்ரைனஸ் வராதுன்னா. நான் வந்து இன்னைக்கு ஒரு இந்த கப்புக்கு 1.5 கப்பு மாவு கிட்ட எடுத்திருக்கேன். நான் மாவு சலிச்சு எடுத்தேன். ஏன்னா சலிச்சு நாள் கொஞ்சம் இதா இருந்தாலும் இந்த பச்சரிசி மாவு ஒன்றும் கடையில வாங்கினா வண்டு புழு வந்துடும். அது வாங்கினோடனே லைட்டை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒண்ணுமே செய்யாது. ரொம்ப ஹீட் பண்ணாண்டா, அந்த மாவு தட்டி சுட்டா போதும், வேண்டாம். அடுத்த ஸ்டெப் பார்ப்போமா?
ம்.
மாவு வறுத்தாச்சு. ப்ரிப்ரேஷன் மாவு எப்படி ப்ரிப்பேர், சாதாரணமாகவே என்ன ரெசிபி பச்சரிசி மாவு வச்சு ரெடி கொழுக்கட்டை என்ன ரெடி பண்ணாலும் இந்த மெத்தடில் ரெடி பண்ணும்போது சாஃப்ட்னஸ் வருமா. இப்போ எப்படியுமே ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். ஓகே, இப்போ நம்ம 1.5 கப்பு மாவு சேர்த்துருக்கோம். அது மெஷர்மெண்ட் கணக்கு பண்ணி நம்ம தண்ணி சேர்த்து விடணும். நான் ஒரு 2.25 கப்பு கிட்ட சேர்த்துருக்கேன். உப்பு எல்லாத்துக்குமே கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கட்டும்னா உப்பு போட்டாச்சா. இதுக்கு இடையில நம்ம என்ன செய்யணும்னா, நான் 1.5 கப்பு மாவு சேர்த்ததுனால 1.5 ஸ்பூன் என்ன இருக்குல்ல, இந்த ஸ்பூன்ல கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்க போறேன். இப்படி செய்யும் போது இந்த மாவுக்கு வந்து ட்ரைனஸ் வராம இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போம். இதை பாருங்க, இப்படிதான் இருக்கும். உளுந்து வந்து அரைஞ்சிருக்கணும். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்காண்டா, ரொம்ப நைஸா இருக்காண்டா. நம்ம மசாலா உளுந்து பருப்புடையெல்லாம் செய்வோம், இந்த பேட்டர்ன்லாம் இருந்தா போதும். சரியா? நான் வந்து இதை ஆவியில வச்சு வேக வைக்கணும். அதுக்காக வேண்டி ஃபர்ஸ்டே வச்சாச்சு, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அதே மாதிரி இதுல எல்லாமே வந்து நெய்யெல்லாம் சேர்க்கக்கூடாது, தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி, சாரி நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். சரியா? அது நான் வந்து இது ஒட்டாம வரணும், எடுக்கலாம்ல, அதுக்காக வேண்டி கொஞ்சம் நல்லெண்ணெய் இதை வச்சு சும்மா நம்ம இப்படி வேக வச்சா போதும். ஒரு 10 15 நிமிஷம் வேகணும். ஏன்னா உளுந்து நல்லா இருந்தா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக மட்டும்தான். ஜார கழுவிட்டு அந்த இதெல்லாம் எடுக்கவே கூடாது. தண்ணியே வேண்டாம். தோசையில நம்ம என்ன விடுவோம் தெரியுமா? ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டில் வச்சு விட்டுருங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில நல்லெண்ணெய் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக வேண்டிதான். க்ளோஸ் பண்ணிடுவோமா? இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். சரியா? எடுத்துருவோனே. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது கை விட்டு பார்க்கணும். நம்ம இட்லியெல்லாம் அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்துக்கிடணும்.
அவ்வளோதான். இதையுமே ஆற வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரலாம். அந்த நேரத்துல நான் கோதுமை மாவு ஓகே ஃபர்ஸ்ட் அதை ஊத்திடுவோம். ஒரு தரி கூட ஒண்ணுமே இல்லாம என்ன செய்யணும், ஊற்றணும். ஊத்திட்டு அப்புறம் நம்ம சிம்ல வச்சுட்டு நம்ம மாவை சேர்த்துறேன். நான் சிம்ல தான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் இது கூடயுமே நல்லெண்ணெய் ஓகே ஃபுல்லா வச்சுட்டு கொஞ்சம் ஆற கைச்சூடு வரலாம். அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னு பார்ப்போம்னா, கொஞ்சமா நான் இந்த மத்தை எடுத்திருக்கேன்னா, நம்ம தயிரெல்லாம் கடைவோம்ல, அந்த மத்தை எடுத்து விடணும். கொஞ்சம் ஆயில் பண்ணி ஊற்றிட்டு உரல்ல போட்டு குத்துவாங்க,
அது கீழே வச்சுக்கோ.
உரல்ல போட்டு குத்துவாங்க. நம்ம உரல்ல எல்லாம் போட முடியாதுல்ல, அதனால மாவு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரணும்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம இப்படி விடக்கூடாது. கொஞ்சம் ஒரு துணியில ஈர துணியை வச்சு பொதிஞ்சு வச்சிடணும். சரி, நான் துணி எடுத்துட்டு வரேன். என்ன இது வந்து ரீயூசபிள் டிஷ்யூ தானே, அதுக்காக வேண்டி நான் அதே எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பரா என்ன செய்யலாம், பொதிஞ்சு வச்சுருவோம். இதுதான் இது இருக்கட்டு. அடுத்துல உளுந்த ரெடி பண்ணுவோமா? நம்ம இந்த உளுந்த அவிச்சு வச்சிருக்கோம். சாரி, ஆமா அவிச்சு தானே வச்சிருக்கோம், அரைச்சி. இதை வந்து நான் லைட்டா நிறைய போட மாட்டேன், ஒரு ரெண்டு ரெண்டா போட்டு தோரனுக்கு நுணுக்குன மாதிரி இந்த டைப்ல எடுத்துருவேன். எடுப்போமா? ஒரு இதுதான், கையில பிரித்து எடுக்க முடியினாலும் எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக வேண்டிதான். இதை பாரு. சரியா? இதை வந்து இனிமேல் கடுகு போட்டு தாளிக்கணும். சரியா? அது கொஞ்சம் நல்லெண்ணெய், வேற எந்த உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒண்ணுமே சேர்க்காங்க. போட்டாச்சா? எண்ணெய் கொஞ்சமா இந்தா, இது எல்லாத்துக்கும் தெரியக்கூடியதான், பிகினர்ஸுக்காக வேண்டி. சரியா? இது போட்டு பூரணம் வைக்கணும். கடைசி இப்படி நம்ம என்ன செய்யணும், கொழுக்கட்டை இது நமக்கு மோதக மாதிரி நம்ம அவிக்கணும். ஓகே, அதுக்காக வேண்டி இப்படி வச்சு ஃபுல்லாக அப்படி மோல்ட் பண்ணிட்டு இப்படி கொத்தி பிடிச்சிட்டோம்னா சூப்பரான என்னது இப்படி உருட்டி எடுத்துட்டா போதும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து நான் வந்து ரொம்ப மோல்டு பண்ணல, ஏன்னா நம்ம இனிமேல் இதுல வந்து ஒரு ஆயில் சேர்க்க போறோம் அடுத்தால. அதுக்காக, ஏன்னா அது அப்சர்வ் ஆகணும்ல, அதுக்காக வேண்டி இருக்கட்டும். இது ரொம்ப வேக விடாண்டா, சிம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்ச போதும். ஏன்னா எல்லாமே நம்ம ஆல்ரெடி குக் பண்ண ஐட்டங்கள் இதுல ஆட் பண்ணியிருக்கோம். ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஓவர் குக் பண்ணா மாவு மெல்ட் ஆன மாதிரி ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸ் சிம்ல வச்சு இந்த என்ன பாருங்க, இப்படிதான் எடுக்கணும்னா ரொம்ப ஓவர் சாஃப்ட் ஆயிரும், பார்த்தாலே தெரியும். இல்லைன்னா இன்னொரு இது ஒரு சில்லி ஆயில் நம்ம ரெடி பண்ண போறோம். ஓகே, பார்க்கறதுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கா? இனி அடுத்தால நம்ம ரெடி பண்ண வேண்டியது ஒரு சில்லி ஆயில். அதுக்காக வேண்டி பேன் காயிட்டு கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் தான், ஆனா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம இந்த பூரணம் தனியா மாவு தனியா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு தேவைக்கு எடுத்து சாப்பிட்டுடலாம். 1 வீக் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். வெளியில வச்சாலுமே இது தேங்காய் ஆட் பண்ணலைன்னா ஒண்ணுமே செய்யாது, நல்லா இருக்கும். போட்டாச்சா? லைட்டா ஒரு உப்பு, அப்புறம் வெள்ளைப்பூடு அரைச்சி ஒண்ணுமே போடாம லைட்டா சதைச்சு போட்டா போதும்னா. வத்தல் சரியா? கொஞ்சம் லைட்டா பேனை நல்லா காய வைங்க. மிளகா வத்தலை போட்டு எடுத்துட்டாலே போதும், எடுத்துட்டு பொடிச்சிட்டாலே போதும். சரியா? இதுதான் சில்லி ஆயில், வேற பெரிய அளவுல இல்லை. இந்த வெள்ளைப்பூடு மட்டும் லைட்டா வசங்கணும்.
இதுக்கு மேலோடி நீங்க ஆயில் ஊற்றி சாப்பிடனாலும் சாப்பிடலாம், இல்லைன்னு உண்டு இல்லை, இல்லை நாங்க எல்லாமே சாப்பிடுவோம்னா நான் இருக்கலாம். போட்டுட்டு எப்படி இருக்கு? ஏன்னா உளுந்து ஹெவி, பச்சரிசி ஹெவின்னு நினைக்கிறவங்க இந்த லாஸ்ட் ஸ்டெப்பை நீங்க யூஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா சும்மாவே நம்ம என்ன செய்யலாம், ஒரு சுகர் லைட்டா இந்த சீனி வச்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்து செய்யக்கூடிய ரெசிபி தான். ஆனா செய்தா உங்களுக்கு முதுகுக்கு பலம், நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த காலம்லாம் எங்க தாத்தா காலத்துல உள்ள ரெசிபி. கண்டிப்பா செய்து பாருங்க. நான் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.